வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். உள்துறையில் பணி. தமிழக உள்துறை, மதுவிலக்கு மற்றும் கலால் துறையில் சிறப்பு நிபுணர்கள், உதவியாளர் மற்றும் தரவு பதிவேற்றம் செய்வோர் நியமிக்கப்பட உள்ளனர். தொடர்புடைய துறையில் நிபுணர்கள், விழிப்புணர்வாளர்கள், திறன் உருவாக்குவோர் பணிக்கு தகவல் தொடர்பு, ஊடகவியல் அல்லது அதற்கு இணையான முதுகலை பட்டம் பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். புள்ளி விவர கண்காணிப்பு மற்றும் ஆவணமாக்கல் நிபுணர் பணிக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ், புள்ளியியல், தரவு அறிவியல், கணிதம் அல்லது தொடர்புடைய பிரிவில் முதுகலை பட்டம் பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். சாலை பாதுகாப்பு நிபுணர்கள் பணிக்கு சிவில் இன்ஜினியரிங் அல்லது அதற்கு இணையான துறையில் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். முதுகலை பட்டம் கூடுதல் தகுதியாகும். உதவியாளர் பணிக்கு பட்டதாரிகள் விண்ணப்பிக்கலாம். முதுகலை பட்டம் கூடுதல் தகுதியாகும். தரவு உள்ளீட்டாளர் பணிக்கு இளநிலை பட்டதாரிகள் விண்ணப்பிக்கலாம். முதுகலை பட்டதாரிகள், கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் டிப்ளமோ கூடுதல் தகுதியாக கருதப்படும். விண்ணப்ப கட்டணம் இல்லை. தேர்வு செய்யும் முறை நேர்காணல். ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டிய இணையதளம் cms.tn.gov.in. விண்ணப்பிக்க கடைசி தேதி 25/9/2025. நண்பர்களே, இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். வேலை, வயது, கல்வி தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை, தேர்வு பற்றிய விவரங்கள், வேலை, வயது போன்ற அனைத்து தகவல்களையும் கொடுக்கப்பட்டுள்ள இணையதளத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். இணையதள முகவரி cms.tn.gov.in. விண்ணப்பிக்க கடைசி தேதி 25/9/2025. இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். தகுதியுடைய நண்பர்கள் அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.